கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 18:36. என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். ஆம் பிரிய மாணவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நடக்கும் வழியை நம் தேவனாகிய கர்த்தர் அவர் அகலமாக்குகிறார். ஒருவேளை நம் கால் சறுக்குகின்ற பொழுது தேவனாகிய கர்த்தர் அதிலிருந்தும் நம்மை காப்பாற்றுகிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. எனவே நாம் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் ஒவ்வொரு நாளும் காணப்படும் போது நம் தேவனாகிய கர்த்தரை என் பலனாகிய கர்த்தாவே என்று சொல்லி நாம் துதிக்கும் போது நம் கால்களை எந்த இடத்திலும் தேவன் வழுவாதபடி அவர் நம்மை பாதுகாப்பார். நம்முடைய பாதங்களை தூதர்கள் சுமந்து செல்லக்கூடிய கட்டளையிடுவார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனுடைய பாதத்தில் நம் வழிகளை அவரிடத்தில் கொண்டு வருவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நாம் நடக்கிற வழி குறுகலான வழி என்றால் தேவன் நம் வாழ்வில் அகலமான பாதைகளை நமக்கு கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.